vijay தற்போது தன்னுடைய 61வது பட வேலையில் ரொம்பவே பிஸியாக உள்ளார். இதற்கப்புறம் விஜயுடைய 62வது படத்தை AR Murugadoss இயக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கடுத்து விஜயின் 63வது படத்தை யார் இயக்குவார் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. இந்நிலையில் விஜயின் 61வது படத்தில் கதை மற்றும் திரைக்கதை ஆசிரியராக பாகுபலியின் கதையாசிரியரான விஜயேந்திர பிரசாத் எழுத உள்ளார். இது மட்டும் இல்லாமல் விஜயேந்திர பிரசாத் தற்போது விஜயை சந்தித்துள்ளார். அப்பொழுது அந்த சந்திப்பில் விஜயின் எளிமை ரொம்பவே விஜேந்திர பிரசாத்தை கவர்ந்ததாம். இதை பற்றி ராஜமௌலியிடம் எடுத்துரைக்க, விரைவில் விஜய்க்கும் ஒரு கதை ரெடி செய்யுங்கள், அவரை வைத்தும் ஒரு படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் எடுத்து விடலாம் என்று கூறியுள்ளாராம். இதை வைத்து பார்க்கையில் கண்டிப்பாக விஜயின் 63வது படத்தை ராஜமௌலி தான் இயக்குவார் என்பது உறுதியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.